சக்தி ஜோதிட குழு சார்பாக குபேரன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு பணிவான நமஸ்காரங்கள்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா.
यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य शरणौ शरणं प्रपद्ये. ராமானுஜதாசோஸ்மி.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையா ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் திரு தென் சிறுவலூர் சம்பத் ஐயங்கார் அவர்களும் பேச இருக்கின்றோம். இப்பொழுது கார்த்திகை மாத பலன்களை பற்றி க எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்குங்கிற விவரத்தை ஐயா விவரமாக சொல்லுவாங்க.
அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம். இப்போ பார்க்க போகிற பலன் அப்படின்றது கார்த்திகை மாதத்தோடைய பலன்களும் கார்த்திகை மாதத்தோட கிரகத்தோடைய நிலவரங்களும் பார்க்க போகிறோம். நிகழும் மங்களகரமான சுபகிருது வருஷம் கார்த்திகை ஒன்றாம் தேதி கிழமை அப்படின்ற பொறுத்தளவுக்கு வியாழக்கிழமை, ஆங்கில தேதி அப்படின்றது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நவமி திதியிலையும் மக நட்சத்திரத்திலையும் சற்றேறக்குறைய அதிகாலை மூணு மணி அளவில் சூரியனானவர் உள்நுழைகிறார். எதுலேருந்து? துலாத்திலேருந்து விருச்சிகத்துக்கு உள்நுழைகிறார். இந்த மாதம் கார்த்திகை மாதம்னு பேர். இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷ ராசி முதல் ராசியாகவும் மீன ராசி இறுதி ராசியாகவும் உள்ளபடி கார்த்திகை மாதத்தில் மேஷ ராசியில் ராகுவும் மிதுனத்தில் அங்காரகன் என்கின்ற செவ்வாயும் துலா ராசியில் கேது பகவானும் விருச்சிக ராசியில் சூரியன் புதன் சுக்கிர பகவானும் மற்றும் பன்னிரெண்டாம் இடமான மீன ராசியில் குரு பகவானும் உள்ள கிரக நிலவரத்தின்படி கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. இதில் இப்போ நாங்கள் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, ஒவ்வொரு மாதத்துக்கும் உண்டான பலன்களை சொல்கிறோம். இதுக்கு பேர் கோல்சார பலன்கள். அந்த கோல்சார பலன் அப்படின்றது கார்த்திகை மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன நிலவரத்தில் இருக்குது அப்படின்றது. இது வந்து ஒரு வழிகாட்டி தானே தவிர இது அந்தந்த ராசிக்கு உண்டான பலன் கிடையாது. பேசிக் நம்பர் ஒன்று.
ஏன் பலன் கிடையாது அப்படின்னாக்கா, ஒவ்வொரு ராசிக்கும் மூணு நட்சத்திரங்கள் இருக்குது, அதில் ஒம்பது நட்சத்திர பாதங்கள் இருக்குது. அவங்களுக்கு ஒவ்வொருத்தின் அடிப்படையில் தசாபுத்திகள் அடிப்படையில் வேறுபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது கைட்லைன்ஸ் தான். நீங்கள் என்ன பண்ணணும், இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டுகள் இருந்தாக்க அந்த கீழே ஓடுற ஸ்க்ராலில் மூணு நம்பர் போகும். அந்த மூணு நம்பரில் யார்கிட்டயே கேட்டாலும் கேட்டுக்கிட்டாலும் தெளிவடையலாமா? தெளிவடையலாம். நம்மளுடைய ஹிந்து சம்பிரதாயப்படி ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு பண்டிகைகள் உண்டு. இப்போ இதில் பொறுத்தளவுக்கு நம்ம கார்த்திகை கார்த்திகை அப்படின்ற பொறுத்தளவுக்கு தீபம் நிறைந்த மாதம் அப்படின்றது கார்த்திகை. இந்த கார்த்திகை ஒன்றாம் தேதி தொடங்குறது அப்படின்றது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நம்மளுடைய வீடுகளில் எப்பொழுதுமே வாசலில் ரெண்டு தீபம் ஏற்றணும். கார்த்திகை மாதம் முழுவதுமே அந்த முப்பது நாட்களுமே ரெண்டு தீபம் ஏற்றணும். இதை தவிர விசேஷ தினங்கள் அப்படின்றது கார்த்திகை மாதத்தில் வர்றது அப்படின்றது பரணி தீபம். பரணி தீபம் எப்போ வருது அப்படின்னாக்க அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திங்கக்கிழமை. அதுக்கு அடுத்தது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திருக்கார்த்திகை தீபம். இதை தவிர டிசம்பர் எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாஞ்சரத்ராத்திர தீபம். இது இந்த கிழமைகளில் கம்பல்சரியாக வீடு ஃபுல்லாகும் ஒத்தைப்படை எண்ணிக்கையில் தீபம் ஏற்றணும். இதை தவிர கார்த்திகை மாதம் தொடங்குறதுலேருந்து கார்த்திகை மாதம் முடிகிற வரையிலும் வீட்டில் வாசலில் நிலப்படிக்கு பக்கத்தில் ரெண்டு தீபம் ஏற்றணும். இது நம்மளுடைய இந்து சம்பிரதாயத்துப்படி உள்ளது. நம்மளோட பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பலன் துல்லியமாக சொல்கிறோம். அதை பொறுத்தளவுக்கு தவிர்க்கக்கூடிய நாட்கள் அதாகப்பட்டது புதிய முயற்சிகள், புதிய காரியங்கள் தொடங்குறதை தவிர்க்கக்கூடிய நாட்கள். தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராசிரம தினங்கள். அந்த சந்திராசிரம தினங்கள் நாங்கள் சொல்லும் பொழுது ஒன்று ஒன்றையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த நாட்களில் சுப முடிவுகள் எடுக்கிறது, சுபகாரியங்கள் தொடங்குறத தவிர்ப்பது மிக மிக சிறந்ததாக, மிக மிக சிறந்தது.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ரிஷபராசியை பற்றி பேச வந்திருக்கின்றோம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு களத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இவங்க ஒரு பதினஞ்சு நாள் இருப்பாங்க இந்த கார்த்திகை மாத்தையிலர. அப்புறம் பின்னாடி உள்ள பதினஞ்சு நாட்கள் வந்து எட்டாம் இடமாகிய தனுசுக்கு போயிடுறாங்க சூரியனும் புதனும். சுக்கிரனும் புதனும் போயிடுறாங்க. சூரியன் அங்கே தான் இந்த மாதம் பூரா இருப்பார். அப்போது ஏழாம் இடத்துல இருக்கிற சூரியன், புதன், சுக்கிரன் ஆரம்ப காலத்தில் ரெண்டில் செவ்வாய் இருக்காங்க. அதாவது ஏழுக்கும் பனிரெண்டுக்கும் உடைய செவ்வாய் ரெண்டாம் இடத்துல போய் இருக்கார் குடும்பஸ்த குடும்பஸ்தானத்தில். அப்போ குடும்பஸ்தானாதிபதியாகிய புதன் அவர் செவ்வாயோட வீட்டில் இருக்கார். அப்போ இந்த பரிவர்த்தனை நிலைங்கிறது வந்து சுபிட்சமான நிலைமை. இப்போது அது போக அஞ் ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது வந்து மிக மிக சிறப்பு. அப்போ அதனாலேயும் நற்பலன்கள் உங்களுக்கு கெடுக்கிறதுக்காக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே இருக்குது. பனிரெண்டில் ராகு, பதினொன்றில் குரு, லாப லாபஸ்தானத்தில் லாபாதிபதியாகிய குரு, பன்னிரெண்டாம் இடத்துல ராகு. அப்போது மேட ராகு. அப்போது வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய அதிகம். அது போக இந்த பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் புதனும் சுக்கிரனும் எட்டாம் இடத்துக்கு போகிறதுனால அப்போது உங்களுக்கு திடீர் பணம் யோ வரவுகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. வெளிநாடு வெளிநாடு வெளியூர் பயணம்லாம் செல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் உண்டு. இப்போ நான் சொன்ன கருத்துக்களை எல்லாம் கூட சேர்த்து தெளிவாக அருமையாக விளக்கமாக எங்களுடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்கள் சொல்லுவாங்க.
ஐயா நல்லா ஆழமாக அறிவுபூர்வமாக சொன்னீங்க. இப்போ இதை பொறுத்தளவுக்கு ரிஷபராசி, ரிஷபராசிக்கு அதிபதின்ற சுக்கிரன், அவர் அவருடைய வீட்டுக்கு ஏழாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவரே சதசப்தம பார்வையாக ராசியை பார்க்குறார். எப்போ ராசிநாதன் ராசியை பார்க்குறாரோ அப்போவே வெற்றி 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 அப்படின்ற சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். அடுத்தது குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி அப்படின்றவர் புதன், குடும்பஸ்தானத்தில் இருக்கிறவர் செவ்வாய். இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. இது மிக சிறப்பாக மிக சிறப்பு. ஆட்சி பெற்றத்திற்கான காரியங்களை இவர்கள் செய்வாங்க. இப்போ இந்த செவ்வாயுடைய பார்வை அப்படின்ற பொறுத்தளவுக்கு நாலு ஏழு எட்டு பார்வை கொண்டவர் செவ்வாய். இவர் நாலாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பார்க்கும் பொழுது இதுவரையிலும் குலதெய்வத்துக்கு போகிறதுக்கு ஏற்பட்ட தடைகளையும் தாமதங்களையும் விளக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு. இதே செவ்வாயை பொறுத்தளவுக்கு ஏழாம் பார்வையாக ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது மறைந்த இடத்துல இருக்கிறது மறைவு ஸ்தானத்தை குடும்பஸ்தானாதிபதியான குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பார்க்கும் பொழுது பூர்வ புண்ணியத்தில் உள்ள நில புலன்கள் லிட்டிகேஷன்கள் தீரக்கூடிய வாய்ப்புகளையும் இவர் கொடுப்பார். இதை தவிர செவ்வாய்க்கு எட்டாம் பார்வை இருக்குது. அந்த எட்டாம் பார்வை அப்படின்றது ஒம்போதாம் இடத்தை பார்க்குறாரு. ஒம்போதாம் இடம்ன்றது உயர்கல்வி ஸ்தானம். அந்த உயர்கல்வி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது இந்த ரிஷபராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு உயர்கல்வியான ஐஐடி, ஜேஇஇ, நீட் போன்ற இடங்களில் தேர்வு பெறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. தான் விரும்பிய கல்லூரி, தான் விரும்பிய கோர்ஸ் பெறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு அடுத்தது இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல உள்ள சூரியன், புதன், சுக்கிரனை பற்றி தென் சிறுவலூர் சம்பத்தையங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் ஒம்பது பாதங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். கிருத்திகை நட்சத்திரம் மூன்று பாதங்கள், அதாவது ரெண்டு மூணு நாலு, ரோகிணி நாலு பாதம், மிருகசீரிஷம் வந்து ஒரு ரெண்டு பாதம். இப்படி இருக்கும்போது ஒம்பது பாதங்களை கொண்ட ரிஷபராசிக்கு ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன். சுக்கிரனும் வந்து சப்தமத்தில் இருக்கார். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் புதனோட சேர்ந்து இருக்கார். ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கார். செவ்வாய் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். அதனால் பார்த்தீர்களேயானால் புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய பரிவர்த்தனை. இதனால் பார்த்தீர்களேயானால் குடும்பத்தில் குதூகலம் இருக்கும். பதினொன்றாம் ஏற்கனவே பெரிய கிரகங்கள்லாம் இந்த ரிஷப ரிஷப ராசிக்கு வந்து ஒரு நல்ல நல்ல விஷயங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது இப்போது. ஏன்னா ஆறாம் இடத்துல கேதுவும், பன்னெண்டாம் இடத்துல ராகுவும், ஒன்பதாம் இடத்துல இது சனியும், பதினொன்றாம் இடத்துல வந்து குருவும் நல்ல நிலைமைகளை நான் மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள் எல்லாமே வந்து நாலு கிரகங்களும் வந்து நல்ல ஒரு பொசிஷனில் இருக்குது. அதனால் ஏற்கனவே வந்து ஒரு குதூகலமான மூடில் தான் வந்து இந்த ரிஷபராசிக்காரர்கள் இருக்காங்க. இப்போ வந்து அவர்களுக்கு மேலும் குதூகலம் சேர்க்கும் அளவிற்கு ஏழாம் இடத்துல வந்து உங்களுக்கு சுக்கிரன் ராசியின் அதிபதியே வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். அதை தவிர வந்து பார்த்தீர்களேயானால் ஏழு ரெண்டு பரிவர்த்தனை, ஏழாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காங்க. இதனால் பார்த்தீர்களேயானால் அவர்கள் குடும்பத்தில் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதற்கு மேலே பார்த்தீர்களேயானால் இந்த ராசியான ரிஷபராசிக்கு சுபத்துவம் வந்து குரு ஐ மீன் சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருந்து சுபத்துவத்தில் பார்வை இருக்கிறதுனால சுபத்துவம் அதிகமாக இருக்கும். இந்த ரிஷபராசிக்கு அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியா ராசியை வந்து குரு பார்க்கறதுனால இந்த ரிஷபராசிக்காரர்கள் திருமணமாகி குழந்தைகள் குழந்தை செல்வத்திற்கு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் மகட்பேறு மக்கட்பேறு அமையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அதனால் இப்போ பார்த்தீர்களால் மொத்தமாகவே வந்து இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் யோகமான காலம் அப்படின்னு தான் வந்து இந்த இந்த கிருத்திகை மாதம் சுபகிருத்து வருஷத்தை சொல்லணும். மேலும் இவர்கள் வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து பத்தாம் அதிபதி பத்துக்கு பன்னெண்டில் இருக்கிறதுனால இவர்களுக்கு தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது தொழிலில் அப்படின்னா சொந்த தொழில் செய்கிறவங்க, காசு போட்டு பண்ணுறவங்களுக்கு சுய தொழிலில் வா பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பதினொன்றாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால லாபம் அப்படின்றது வந்து மிகுந்த சொற்ப லாபமே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ரெண்டு விஷயங்கள் தானே தவிர மிச்சப்படி அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. படிக்கிற குழந்தைகளுக்கு நல்லபடியாகவே இருக்கும் இந்த காலகட்டத்தில். மேல் மேல்நாடு போகிறது, வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலம் இது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ராகு வந்து நிச்சயமாக வந்து இந்த ராகு பெயர்ச்சிக்குள்ளே இவர்கள் நிச்சயமாக வெளிநாட்டை தொட்டுவிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகவே இருக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு.
இதை தவிர பார்த்தீர்களேயானால் இவர்கள் சில நாட்களில் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லுவாங்க. அந்த நாட்களில் வந்து புது முயற்சிகளை எடுக்காமல் இருப்பது வந்து நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்காக வந்து ஐயா ஹரிஹர சர்மா ஐயா வந்து அந்த சந்திராஷ்டம நாட்கள் எது எது, முயற்சிகளை ஏன் தவிர்க்க வேண்டும் அப்படின்றத பற்றி கொஞ்சம் சொல்லணும்.
ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக நல்ல மாதம் எல்லாமே ஓகே. இதில் தவிர்க்கக்கூடியது அப்படின்றது சந்திராசிரம தினங்கள். சந்திராசிரம தினங்கள்ன்றது ஜனன ராசிக்கு கோச்சார சந்திரன் எட்டாம் இடத்துல வர்றது சந்திராசிரமம். இந்த நாட்களில் மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கிறது தவிர்ப்பது சிறந்தது. அப்போ இந்த ரிஷபராசிக்கு பொறுத்தளவுக்கு இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு நாளும் புதிய முயற்சிகள் எடுக்க, புதிய ஒப்பந்தங்கள் போடுறத தவிர்ப்பது ரிஷபராசிக்காரங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குமா, மிக சிறப்பாக இருக்கும். இப்போ இதில் பொறுத்தளவுக்கு இந்த நாங்கள் சொல்கிறது கோச்சார பலன். இந்த கோச்சார பலனத்தில் ஒரு சில பேருக்கு இது ஒர்க் பண்ணலை, இது எனக்கு எடுக்கலையே சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த தசாபுத்தியில் ப்ராப்ளங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த தசாபுத்தியில் என்ன ப்ராப்ளங்கள் இருக்குது, அதுக்கு என்ன தெய்வத்தை வணங்கலாம் அப்படின்றத நம்மளுடைய ஐயா சக்தி சோமையா சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது நமக்கு கன்க்ளூஷனுக்கு நம்மளுடைய தென்சிறுவள்ளூர் சம்பத்தையார் அவங்க சொல்லுவாங்க.
ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லா கிரகங்களுமே வருஷ கிரகங்கள் எல்லாமே நல்ல வலிமையாக தான் இருக்கிறது. இதில் வந்து மாத கிரகங்களில் வந்து கொஞ்சம் வலிமை இறந்து இழந்து இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனும் கூட ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கும் போயிடுறார், ஏழில் இருக்கிறவர். அப்படி இருக்கிறதுனால களத்திர காரகனாகிய சுக்கிரனுடைய வீக்காக இருக்கிறதுனாலையும் குடும்பஸ்தானாதிபதி அதாவது ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கிற காரணத்தினாலையும் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகள் வருது அப்படின்னு நம்ம சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போவும் வந்து அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து இந்த ரிஷபராசிக்காரங்க யாராக இருந்தாலும் மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமையில் வழி வழிபடுறதும், துர்க்கையும் வெள்ளிக்கிழமையில் வழிபடுறதும், அவங்களுக்கு அர்ச்சனைகள் பண்ணுறதும், தான தர்மங்கள் பண்ணுறதும் இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இந்த குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது மாத பலன்களுக்காக சொல்லப்பட்ட கருத்து. உங்களுடைய ஜாதகங்களில் உங்களுக்கு என்ன திசை நடக்குது, அதனால் ஏதாவது பி பின் விளைவுகள் இருக்கா, அதனால் எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறத எங்களுடைய நம்பர்களில் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிறது உங்களுடைய விருப்பம். அதாவது நாங்கள் கே உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்தால் தெரிஞ்சுக்கிறலாம். அது வந்து உங்களுடைய த ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஜாதகத்தை பார்க்காம சாதாரணமாக சொன்னீங்கன்னா அது சொல்ல முடியாது. அதனால் ஜாதகத்தை பார்த்துக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பார்த்துக்கிறங்க. ஆக உங்களுக்கு இது வந்து என்னென்னு கேட்டால் எதனால் கெடுபலன் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கினா தான் அதுக்குண்டான தெய்வங்களை வணங்குற போது தான் உங்களுக்கு வந்து சரியான நிக இது கிடைக்கும். இது வந்து பொதுப்பலன்தான். மே மேற்கொண்டுள்ள விவரத்தை நம்முடைய தென் சிறுவர் சம்பத் ஐயங்கார் அவர்கள் தெளிவாக சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கார்த்திகை மாதம் சுபகிருத்து வருஷம். இந்த வருஷத்தில் சுபகிருத்து சுபகிருத்து வருஷத்தில் கார்த்திகை மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இது நிச்சயமாக ஒரு பெரிய பொற்காலமாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே பெரிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களும் சனி, குரு, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களும் நல்ல நிலைமையில் வந்து இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்காங்க. அவர்களுக்கு கோச்சார பிரகாரம் எந்த ஒரு பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகளே கிடையாது. அவர்களுடைய தசாநாதன் புக்திநாதன் வீக்காக இருந்து பாதகாதிபதி தசையோ மாரக தசையோ இல்லை வேறு ஏதாவது இருந்ததானால் அவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது என்ன அப்படின்னா, இவர் இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீர்களேயானால் புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் பெற்று சப்தமத்தில் இருக்க ஏழு ரெண்டு பரிவர்த்தனை ஆயிருக்கிறது. இது ரொம்ப நல்ல விஷயம். அதனால் பார்த்தீர்களேயானால் குடும்பத்தில் ஏற்கனவே நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் போய்கொண்டிருக்கும். இப்போ குதூகலம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ஏழு ரெண்டு பரிவர்த்தனை யோகம் அப்படின்றது வந்து மிகவும் நல்ல விஷயமே. இதை தவிர சுக்கிரனும் வந்து சப்தமத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள தா ஐ மீன் தம்ப தாம்பத்திய உறவுகள் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதற்கு மேல் பார்த்தீர்களேயானால் ரிஷபராசிக்கு அஞ்சாம் இடமான கன்னியா ராசியை வந்து குருவினுடைய நேரடி சம சப்தம பார்வை இருக்கிறதுனால இவ்வளவு நாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேறு ஏற்படக்கூடிய வாய் பாக்கியங்கள் உண்டு, நிச்சயமாக இருக்கும்.
திருமணம் திருமணம்.
குருவினுடைய பார்வையும் சப்தமத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனாலையும் இந்த கார்த்திகை மாதத்தில் திருமணம் ஆகாத இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் ஆகக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா குருவினுடைய பார்வையும் ஏழாம் இடத்துல இருக்குது, சுக்கிரனும் சப்தமத்திலே இருக்கார். அதனால் இந்த காலகட்டத்தில் நேர் சுக்கிரன்னு சொன்னாலும் இந்த காலகட்டத்தில் திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். திருமணம் அதுக்கு அடுத்து அப்புறம் வரக்கூடிய நாட்களில் நல்லபடியாக நடக்கும். அதனால் மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த ரிஷப ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் சுபகிருத்து வருஷம் ஒரு பொன்னான ஆண்டு, பொன்னான மாதம் அப்படின்னு சொல்லி இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது, நம்புது. நன்றி, வணக்கம்.
sri kuberun டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.